அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதி. அந்த அக்ஷய திருதியைக்கு நம்ம வீட்டில் குறையாத செல்வ வளம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக லக்ஷ்மி வஸ்துக்களை எல்லாம் நிரப்பிய ஒரு லக்ஷ்மி குபேர பானை அப்படிங்கிறது நம்ம SHRISTI OLIயில் நம்மளுக்காகவே ரெடி பண்ணி தராங்க. இந்த பானை உங்களுக்கு வேணும்னா நான் கொடுத்துருக்குற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பானை அவ்வளவு சிறப்புகள் நிறைந்தது. அழகான ஒரு பித்தளை பாத்திரம், அழகான ஒரு பானை மாதிரி இருக்குது. ஏன் வந்து இதை லக்ஷ்மி குபேர பானை அப்படின்னு சொல்கிறோன்னா, அந்த காலங்களில் எல்லாம் தானியங்களில் பானையில் தான் சேர்த்து வைப்பாங்க. அதை மாதிரி பானையில் வைக்கும்பொழுது அந்த தானியங்கள் என்றுமே குறைவில்லாமல் நமக்கு நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறதால தான் இதை வந்து பானை, லக்ஷ்மி குபேர பானை அப்படின்றாங்க. இந்த லக்ஷ்மி குபேர பானையில் லக்ஷ்மி குபேர எந்திரம் மந் மந்திரம் உருவேற்றி தரக்கூடிய அந்த லக்ஷ்மி குபேர எந்திரம் இருக்குது. அதான் மாதிரி மகாலட்சுமி தாயாரோட சிலை ரொம்ப சின்னதாக ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் லக்ஷ்மி வஸ்துக்கள், சோழிகள், குன்றின் மணி மற்றும் வாசனை பொருட்கள் நிறைய சேர்த்து நமக்கு வந்து இதை ஒரு பானை வடிவத்தில் அழகாக அவங்களே செஞ்சு தராங்க. இந்த பொருட்கள் எல்லாம் வந்து மந்திர உருவேற்றி நமக்கு கொடுப்பதால் அதோட வைப்ரேஷன் தனியாக இருக்கும். நம்மளுடைய அதோடைய எஃபெக்டை வந்து நம்மளால் உணர முடியும். நீங்கள் இந்த பானையை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைக்கலாம், அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும் பொழுது தன ஆகர்ஷணத்தை இது பல மடங்கு பெருக்கி தரக்கூடிய சக்தி படைத்தது. இதை வந்து நாங்கள் எப்படி வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைரெக்டாக இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறது பத்து பதினொன்று இரண்டு தேதிகளிலும் நடக்கிறது. அவங்களுடைய கோவிலில் நித்திய சண்டி ஹோமம் அப்படிங்கிறது தினம்தோறுமே நடந்துட்டு இருக்குது. அந்த கோவிலில் அந்த ஹோமத்தில் வந்து இந்த பானைகளை வைத்து உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம்லாம் நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அவங்க உங்களுடைய பெயர் ராசிக்கு ஏற்ற ஒரு பானையை வச்சு அவங்க வந்து அர்ச்சனை செய்து உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் நேரடியாக இப்போ எனக்கு பானை வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அல்லது ஹோமத்தில் வச்ச லக்ஷ்மி குபேர பானை தான் எனக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம்லாம் நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா இந்த பானையோடு சேர்த்து பிரசாதமும் தரப்படும். குங்குமமும் அதுக்கப்புறம் விபூதி பிரசாதம், சாய்பாபாவோட விபூதி பிரசாதமும் கட்கலா ஜபம் பண்ணி அந்த குங்கும பிரசாதமும் உங்களுக்கு வந்து அனுப்பப்படும். இந்த பானையோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுங்க. இவ்வளவு லக்ஷ்மி வஸ்துக்கள் நிறைந்த இந்த லக்ஷ்மி குபேர பானை நம்மளுக்கு வந்து கம்மியான விலையிலே, அதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நமக்கு கிடைக்கிது. அதனால் நீங்கள் தாராளமாக இதை இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க உடனே இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்படியான ஒரு பொருள் கிடைப்பது அரிது. அதனால் இந்த பானையில் இந்த பொருட்கள்லாம் வச்சு அவங்க பூஜை பண்ணி தரதால இது நல்ல சந்தர்ப்பம் உங்களுக்கு. இதை வாங்கி அனைவரும் பயன்பெறுங்க. பதிவு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி.